இந்தா ஃபோன், என் ஃபோன் இந்தா.
உன் ஃபோன் எனக்கு வேண்டாம்.
அப்போ வேணும், நம்ம வா, நாளைக்கு காலையில் பார்த்துக்கோ வா.
பார்த்துக்கலாம்.
நேரில் சந்திக்கலாம் வா.
நேரில் சந்திச்சுக்கலாமா?
சந்திக்கலான்றேன் நான்.
ம்.
காய் சட்டை இனிமேல் போட மாட்டேன் நீ.
எப்படி கழட்டுவேன்?
நான் கழட்டுறேன் பாரு நீ.
சரி.
நான் உன் சட்டையை கழட்டுறேன், நீ பாரு. கழட்டுனதுக்கு அப்புறம் என்ன உனக்கு தெரியும் உனக்கு.
ம்.
பார்க்கலாமா?
நீ பண்ணு.
என் ஆய் அப்பனுக்கு, எங்கள் அப்பா எங்கள் அம்மாளுக்கு ஒரு சில பெற்றிருந்தா நீ காய் சட்டை போட மாட்டேன்.
ம்.
நாளைக்கு காலைல வா, நேருக்கு நான் மோதிக்க வா.
சரி, உனக்கு என்ன பண்ணு இப்போ?
அதெல்லாம் தேவை கிடையாது. உன் காய் சட்டை கழட்டுறேன் நான்.
ஏன் பிடிச்சிருக்கா?
சரி, காலைல கழட்டிக்கலாம்.
இந்த காய் சட்டை போனால் எனக்கு பிடிச்சிருக்கீங்க நீ.
ம், பிடிச்சிருக்கு.
வா, பிடிச்சி வா. காலைல நான் உன்னை பார்க்குறேன்.
ம்.
நீ காய் சட்டை போட்டா எங்கள் அப்பா எனக்கு பார்க்கல நீ.
பிடிக்கக்கூடாது அப்போ. நீ தண்ணியை போட்டு நீ எப்படி அவன் மேலே இடிச்சுட்டு வருவ?
என்ன பண்ண நான்? என்ன பண்ணேன்? தப்பு பண்ணேன், தப்பு பண்ணா?
ரெண்டு ரெண்டு மூணு வண்டியில் அடிச்சிருக்க.
தண்ணியை போட்டு நீ வந்து மூணு வண்டி அடிச்சுட்டு வந்தல டோலில்.
எந்த மூணு என்ன மூணு அடிச்சா?
உன் வண்டி பார்த்தியா? உன் வண்டி என்ன கண்டிஷன்?
ரிஜிஸ்டர் வச்சிருக்கியா?
உன் வண்டி பார்த்தியா?
ரிஜிஸ்டர் வச்சிருக்கியா?
சரி, உன் வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குது?
கேஸ் புக் பண்ணிட்டியா?
பண்ணியிருக்கேன்.
ஏன் பண்ணல?
நான் பண்ணியிருக்கேன்.
பண்ண எடுத்துருவா.
நீ அதெல்லாம் நீ ஏன் கேட்குற? நீ மோதிட்டு வந்தியா இல்லையா?
ஆ, அது கேட்க எடுத்துறேன்.
ஆ.
கேஸ்
சரி, நீ வண்டி எங்கேருந்து ஓட்டிட்டு வந்த?
மூணு வண்டி கேஸ் புக் ரிஜிஸ்டர் பண்ண.
நீ வண்டி எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த?
இல்லைப்பா, நான் திரும்ப சொல்கிறேன்.
நீ வண்டி எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த?
ம்.
நான் வெள்ளை சட்டை, நீ காக்கி சட்டை.
சரி.
வா, வண்டி மோதிக்க விட்றேன் நான்.
ம், மோதத்துக்கு நீ என்ன எதிரியா நீனு?
நான் முதல்ல எனக்கு அவசியம் இல்லைப்பா. எனக்கு 1000 வேலை இருக்குது. நீ மட்டும் கேஸ் இல்லை.
ஆ, ஏய், உனக்கு 1000 10,000 நாளைக்கு எனக்கு.
உனக்கா?
ம்.
அப்படியா? எனக்கு தெரியாமல் போச்சு.
ஆ சரிப்பா, வாப்பா, பார்த்து நாளைக்கு காலைல.
ம்.
உன் காக்கி சட்டை கழட்டல.
ம்.
நீ SI கூட கிடையாது நீ.
ம்.
உன் காக்கி சட்டை உன் வாழ்க்கையில் போட முடியாது, பார்க்குறியா நீ?
ம்.
வா போடு, பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாமா? ஆ, நாங்கள் போதான் சொல்கிறேன்.
போடு, பார்த்துக்கலாம். ம்.
நீ.